நிற்கும் இருந்த பிடிப்பார்கள். ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு பசும்பொன் பாண்டியம்பலம் சார்பாக தெற்கு தெரு ஆயிலட்சுமி அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் முனிகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை மதுரை மாவட்டம் மேலூர் பெரிய சூரக்குண்டு பி எஸ் இளையராஜா அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக செக்கானூரணி ஜெகதீஷ் ஜெகதீசன் வாத்தியார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாநகரா புதுக்கோட்டையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் குருவித்துறை கிராமத்தில் மாவீரன் பவித்திரன் நினைவு குழுவால் நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டிலே இரண்டாவது சுற்றிலே களம் காணுகின்ற காளை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு பசும்பொன் பாண்டியம்பலம் சார்பாக தெற்கு தெரு ஆயி லட்சுமி அவரது காளை. அந்த காளையை கட்டி தழுவோம், ஏறி தழுவோம், புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராப்பூசல் முருகானந்தம் முனி குரூப் வீரர்களும் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டை.
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேலைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்,
சிறப்பான காளையா,
ஆனா அந்த
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாநகரா
புதுக்கோட்டை மாவட்டம்
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கை தட்டுங்கள், சீட்டி அடிகள், அதர ஓரம் செய்யுங்கள். குருவித்துறை மண்ணிலே வடமாட்டிலே புழுதி பறக்க அனல் பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஆயி லட்சுமி அவரது காலை. அந்த காலையை கட்டி தழுவோம், எங்கள் புதுக்கோட்டை மண்ணிற்கு பேரும் போரும் சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராப்பூசல் முருகானந்த முனி குரூப் வீரர்களும் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எங்கே பார்த்துருவான், எங்கே பார்த்துருவான்? கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
உங்கள் கண்ணிற்கும் விருந்து. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பான வீரர்களா, ஒன்பது நண்பர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருநிற நாயகனா, அந்த வீரமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஒத்தவீடு பசும்பொன் பாண்டியம்பலம் சார்பாக தெற்கு தெரு ஆயிலட்சுமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக மேலூர் பெரிய சூரகுண்டு பி எஸ் இளையராஜா அவரது காளையை வாடி வாசல் கொண்டாந்துருங்க. அந்த காளையை கட்டி தழுவதற்கு செக்காயூரணி ஜெகதீஷ் வாத்தியார் குழு வீரர்களும் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஓடு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டமா
புதுக்கோட்டை மாவட்டமா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
தாவ விட்டு Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பது Vadamanjuvirattu என ஒரே நோக்கத்தோடு மிக துடிப்புடன் ராஜ கம்பீரத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு பாண்டியம்பலம் சார்பாக தெற்கு தெரு ஆயுலட்சுமி அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மேலூர் பெரிய சூரக்குண்டு பி எஸ் இளையராஜா அவரது காளையை வாடிவாசல் கொண்டாந்துருங்க. அந்த காளையை கட்டித்தருவதற்கு செக்காயூரணி ஜெகதீஷ் வாத்தியார் குழு வீரர்களும் உடனடியாக மைதானத்துக்கு வாங்க. அண்ணே, மாட்டின் உரிமையாளரும் மாடுபிடி வீரர்களும் தங்கள் வருகையை பதிவு செய்யுங்கண்ணே. தயவு செய்து மாட்டினோட உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்கள் வருகையை உடனடியாக பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிற உங்களின் கரகோசை உங்கள் கண்ணிற்கும் இருந்த சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க. வீரர்களே, காளையினுடைய உரிமையாளர்களே, தங்களுடைய வருகை விழா கமிட்டியினர் விரைந்து பதிவு பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
வந்திருக்கிற மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்கள் வருகையை உடனடியாக பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் பெரிய சூரக்குண்டு பி எஸ் இளையராஜா அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்தவர்?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
உங்கள் கண்ணிற்கும் இருந்த
கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். ஆனால் வீரர்களுக்கு ஒரு அன்பான வீரர்கள். இந்த கலையிலாம் அடுத்த கலையில விளையாண்டுக்கலாம், கொஞ்சம் சேஃப்டியா விளையாடுங்க எல்லாரும். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
யாரும் தயவு செய்து இண்டிவிஜுவலா உட்காந்துடாதீங்க முன்னாடி. இந்த வடமாடு மஞ்சு விரட்டானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் பெரிய சூரக்குண்டு பி எஸ் இளையராஜா அவரது காளையை வாடி வாசல்கிட்ட கொண்டாந்துருங்கண்ணே. அந்த காளையை கட்டி தருவதற்கு செக்காயூரணி ஜெகதீஷ் வாத்தியார் குழு வீரர்களும் உடனடியாக மைதானத்துக்கு வந்துருங்க.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை என்னை நீ முட்ட வந்த தெய்வமா என பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா
புதுக்கோட்டை மாவட்டமா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
போவது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி பத்து நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர் சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அறிவுமிக்க வீரர்களா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் ஒத்தவீடு பசும்பொன் பாண்டியம்பலம் சார்பாக தெற்கு தெரு ஆயிலட்சுமி அவரது காளையா, புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் முனிகுழு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
செக்காயூரணி ஜெகதீசன் வாத்தியார் குழு உடனடியா உள்ள வந்துருங்க. செக்காயூரணி ஜெகதீசன் வாத்தியார் குழு உடனடியாக மைதானத்துக்குள்ள வந்துருங்க தயவு செய்து. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளையை அடக்குவதற்கு கச்சா இருப்பு ஐயனாரு ஊர்காவலன் குழு வீரர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே தமிழ் மாறன், உங்க மகன் வந்து உள்ள அழுதுகிட்டு இருக்காப்புல, தயவு செய்து உள்ள வாங்க. தமிழ் மாறன், உங்கள் குழந்தை வந்து அழுதுகிட்டு இருக்காப்புல மேடைக்கு சைடில், தயவு செய்து உள்ள வாங்க. தமிழ் மாறன் வந்துட்டாரா?
காளைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை வீரர்களின் ஏக்கமா?
பி எஸ் இளையராஜா அவர்களை பெரிய சூரக்குண்டு பி எஸ் இளையராஜா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் ஒத்த வீடு பாண்டியபலம் சார்பாக தெற்கு தெரு ஆயிலட்சுமி அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
விழா கமிட்டியின் சார்பாக விழா கமிட்டியின் சார்பாக பெரிய சூரக்குண்டு பி எஸ் இளையராஜா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. அண்ணே இந்த மைக்கில் சவுண்டு வைங்கண்ணே. அண்ணே இந்த மைக்கு சவுண்டு வச்சிருங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரரா, ஒன்பது வீரரா, கருணராயா, ஐயா நல்ல வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை எட்டி பறிப்பதற்கு காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
புதுகை புதுகை நேதாஜி குரூப் நண்பர்களே விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக நான் நம்பியிருக்கிறோம். புதுகை நேதாஜி குரூப் நண்பர்களை வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
சிறப்பான வீரர்கள். ஒரு காளையா ஒன்பது.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது வீரர்களா ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆனா யாரும் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கால் முட்டக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுதுன்னு.
கொஞ்சம் விரைவுபடுத்து.
விதிமுறைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். விதிமுறைகளை பின்தொடர்ந்து விளையாடுங்க. இந்த வடமானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
அணே பெரிய சூர கொண்டு பி எஸ் இளையராஜா அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டாந்துருங்கனே. செக்காயூரணி ஜெகதீசன் வாத்தியார் குழு வீரர்களும் தங்களை ஆயத்தப்படுத்தி உள்ள கொண்டாங்கனே. ஜெகதீஷ் வாத்தியார் குழு செக்காயூரணி. அண்ணே யாரும் உட்கார கூடாதுனே. அண்ணே மேடைக்கு முன்னாடி அண்ணே கட்டமோட சட்டை. அண்ணே இதுதான் எல்லா மைக்குமே விட்டு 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 தான் கேக்குது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
மதுரை மாவட்டமா
புதுக்கோட்டை மாவட்டமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பாத்திரம் பாத்திரம் எங்க
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
அண்ணே செக்காயூரணி ஜெகதீசன் வாத்தியார் குழு கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே, தயவு செய்து மெடிக்கல் செப்புக்கு வந்துருங்க. உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கைதட்டுகள், சீட்டி அடிகள், ஆர ஓரம் செய்யுங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன. ஒரு காலையா ஒன்பது வீரர்களா எங்கே பாத்துருவோம். கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆர வாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து, அதுதான் உங்கள் கண்களுக்கும் விருந்து. எங்கே பாத்துருவோம், எங்கே பாத்துருவோம். மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடவா, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடவா, ஆயி லட்சுமி அவரது காலைக்கு பெருமை சேர்த்துடவா, ராப்பூசல் முருகானந்த முனி குரூப்ஸுக்கு பெருமை சேர்த்துடவா.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் பெரிய சூரகுண்டு பி எஸ் இளையராஜா அவரது காலை வாடி வாசல் கொண்டாந்துருங்கனே. செக்காயூரணி ஜெகதீசன் வாத்தியார் குழு வீரர்களும் உடனடியாக மைதானத்துக்கு வந்துருங்கனே. தயவு செய்து உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கை தட்டுகள், சீட்டி அடிகள், ஓரம் செய்யுங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா எங்கே பார்த்துருவோம். கை தட்டுங்கள், சீட்டு ஏறிகள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து, அதுவும் உங்கள் கண்களுக்கு விருந்து.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
அண்ணே அந்த உட்கார்ந்திருக்காரு, அண்ணே அதை உட்கார்ந்திருக்காரு, எந்திரிச்சிருந்தேன். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. ஒரு காலையா எங்கே பாத்துருவான்? ஒரு துறையில அந்த பாத்துருவோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஒத்தவீடு பசும்பொன் பாண்டியம்பலம் சார்பாக தெற்கு தெரு ஆயிலட்சுமி அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.